இல்லை, இப்படி பாஜகவுக்கு நாலு முதல் ஆறு இடம் கிடைக்கும்னு ஒரு கருத்து கணிப்பை எடுத்து அதை பத்தி விவாதிப்பதுக்கு ஒரு துணிச்சல் வேணும்.
பாசம்மா பாசம்.
அந்த துணிச்சலை நான் முதல்ல பாராட்டுகிறேன்.
காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது என் ரமணி காலு செகப்பா இருக்கும்னு நினைச்சா அதுக்காகத்தான்
அந்த வகையில் புதிய தலைமுறைக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உனக்காக மருதாணி மரத்தையே அரைச்சு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதெல்லாம் போட்டா கால் சகைக்காது கண்ணு.
இது வந்து கமலாலயம் வாசல்ல நின்று எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பா?
என்னங்க இது?
பூரா ஐநூறு ரூபாய் நோட்டு.
ஐநூறு ரூபாய் நோட்டா?
ஆமா, இன்னும் ஆயிரம் ரூபாய் நோட்டு அடிக்கல.
ஓ, அதெல்லாம் நீங்க தான் அடிக்கிறீங்களா?
அல்லது தமிழ்நாடு முழுவதும் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பான்னு எனக்கு தெரியல. அது கருத்து கணிப்பு எப்படி எடுத்திருக்கீங்கிற விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா.
சொல்லுங்க மேடம், எவ்வளவு போடலான்னு?
ஒரு அஞ்சு ஆறு.
மேடம், உசைன் போல்ட்டோட வேர்ல்ட் ரெக்கார்டே நைன் செகண்ட்ஸ் மேடம்.
ஓ அப்படியா?
என்னடா கருத்து? அப்ப வேலை பார்த்தவங்க என்னடா போறது?
நீங்க அதிக காசு கே நீங்க எவ்வளவு காசு கேக்குறீங்க? ஒரு நாளைக்கு நாங்க இருநூறு ரூபாய்க்கு பண்றோம்.
கேக்குறோம். இருநூறு ரூபாயா?
இந்தா இந்தா. என் ஃப்ரெண்டு நூத்தம்பது ரூபாய்க்கு பண்றான். அவனுக்கு எனக்கு தான் போட்டியே.
நூத்தம்பது?
ஆ, நூறு ரூபாய் குறைக்கலாமா நான் பாத்துட்டு இருக்கேன். ஆ, சாப்பாடு பிளஸ் நூறு ரூபாய்.
இந்த போடுங்க சாமி.
ஆமா, நான் வர்றேன். அடுத்த வாரம் என் தம்பி வர்றான்.
தம்பியா?
சித்தப்பா பையன். அதுக்கு அடுத்த வாரம் எங்க மாமா வர்றாரு.
மாமா வர்றாரா?
அவர்லாம் எண்பது ரூபாய்க்கு வேலை பார்ப்பாரு.
எண்பது ரூபாய்க்கு எப்பறம் வேலை பார்க்குறீங்க? என்னடா இது இப்படி பண்ணா எப்படி வேலை பார்க்கறாங்களா?
ஆ, வேலை பார்க்க நீ கம்மியா வேலை பாரு, எங்க கூட போட்டி போடு.
போட்டி போடா.
உங்களுக்கு ஆசையா இருந்துச்சுன்னா நீங்க ராஜஸ்தான் வந்து சம்பாதிங்க.
நீங்க வாங்க முன்னாடி இங்க வரீங்க, ஏன்டா அப்படி பண்றீங்க?
பாரத் மாதா கி.
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது.
பாரத் மாதா கி.
ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்க, கேட்கல. அறிவு கட்ட வேணாம், சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்க மாட்டேன்.
பாரத் மாதா கி. வந்தே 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 வந்தே
மாதரம், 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 மாதரம்.
வெக்கம் கட்ட பிள்ளைகளா உங்களடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
வந்தே வந்தே வந்தே
மாதரம், மாதரம், மாதரம்.
கத்து கத்து இவன் கத்து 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 என்னைய
மாடு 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 மாடு
என்ன கெடுத்து வச்சிருக்காங்க மக்கள். இப்படியா நாடு கெட்டு குட்டிச்சு வர இருக்கு.
மாடு சத்தமா கேட்க சொல்லணும். மாடு
எனக்கு நல்லா வருதும் வேண்டாம்.
வணக்கம். ஒரு கொடிய விஷப்பாம்பு பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதுதான் காமன் கிரேட், அதாவது கட்டு விரியன். இந்த பாம்பு இரவு நேரத்துல அதிகமா வெளியில வரும்.
இந்த பாம்பு கடிச்சு அப்படின்னா நம்ம உடம்புல கடிப்பட்ட தடமே இருக்காது. ஆனா வெகு சீக்கிரம் பாதிப்பு ஏற்படும். ரொம்ப கவனமா இருங்க இந்த பாம்பு பார்த்தா.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, ஃபெயிலான யாத்திரைக்கு என்னையே கூப்பிட்டுட்டல, புத்திசாலி நீ, கையை கொடு.
வணக்கம் வணக்கம். கை கை கை. ஏற்கனவே ஊர்ல என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க, விடுங்க. விடமாட்டா போல இருக்கே. ஒண்ணுக்கு போயிட்டு கை கழுவாம வந்துட்டேன்.
ஆட அழுக்கு ஆட்டு பயலே.
அப்பா விட்டடா சாமி.
எங்களை நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை ஸ்துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம் ஆண்டவர்.
தகப்பனே,
நீ கிறிஸ்டியன் சொல்லியா தைரியத்தை
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உன் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம்,
பரம பிதாவே, இயேசு கிறிஸ்துவே, ஜெபிக்கிறோம்.
நீங்க வேணும்னே மத மாற்றத்திற்கு துணை போக வேண்டாம்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன்.
காலடியில் மன்றாடி கேட்கின்றோம், அந்த அமௌண்ட் மட்டும் எங்களுக்கு கிடைத்து விட்டால் அந்த நல்ல செய்தியோடு நட்சத்திர பெருவிழாக்கு வருகிறோம் ஆண்டவரே.
கேட்கிறோம்.
கிறிஸ்தவர்களை, நியாயமான தேசபக்தி உள்ள கிறிஸ்தவர்களை
ஆண்டவர் எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க ஹல்லேலூயா. ரிப ரிப ரிப்பா சாலமன் பாப்பையா.
இயேசுவிடம் கேபி.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல. இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.
ஆத்தா.